வணக்கம்க்கா. இன்னைக்கு நாங்க மார்பக புற்றுநோய் பத்தின ஒரு விழிப்புணர்வுக்காக வந்திருக்கோம். நீங்க இதுக்கு முன்னாடி மார்பக புற்றுநோய் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி.
என்ன தெரியும் உங்களுக்கு அதை பத்தி?
அதனால நிறைய பிரச்சனைகள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி இறந்துருக்காங்க.
இறந்திருக்காங்க.
இந்த மாதிரி.
இந்த மார்பக புற்றுநோயை நம்ம இந்த மூணு விரலை வச்சு தடுத்து நிறுத்த முடியும். அது உங்களுக்கு தெரியுமா?
ம். அது வந்து இடையில நான் கேள்விப்பட்டேன்.
ம், என்ன சொல்ல, நம்மளுடைய அந்த மாதவிடாய் வரும். மாதவிடாய் நின்ன உடனே அதுக்கு அடுத்த வாரம் நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய கண்ணாடி இல்லைன்னா நம்ம குளிக்க போகும்போது, இது நம்ம வெட்கப்படக்கூடிய விஷயமும் இல்லை, கூச்சப்படக்கூடிய விஷயம் இல்லை. நம்மளோட உடம்ப நம்ம பாதுகாக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கண்ணாடி முன்னாடி ட்ரெஸ் மாத்தும் போது நின்று நம்மளுடைய மார்பகங்களை நம்ம பார்க்கணும். மாசத்துக்கு ஒரு தடவை வெறும் அஞ்சு நிமிஷம் பண்ணா போதும். இந்த விஷயத்த நம்ம பார்க்கும்போது ஏதாவது ஒரு வித்தியாசம், புதுசா ஏதாவது ஒரு வித்தியாசம் தெரியுதா, மார்பகங்களோட அளவுக்கு ஏதாவது மாற்றம் தெரியுதா, இல்ல அந்த மார்பகம் காம்பல்ல இருந்து ஏதாவது டிஸ்சார்ஜ், ரத்தமோ இல்ல வெள்ளையா தண்ணி மாதிரி ஏதாவது வருதா, பால் மாதிரி, பால் கொடுக்காத தாய்மார்களுக்கு பால் மாதிரி ஏதாவது வருதா, இல்ல ஆரஞ்சு பழ தொலி பார்த்துருப்பீங்க, அதுல குழி குழியா இருக்கும், அந்த மாதிரி குழி ஏதாவது இருக்கா, இதை மட்டும் நம்ம பார்த்தாலே மார்பக புற்றுநோய் வருதா அது மாதிரி இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த மூணு விரல், இந்த மூணு விரலோடைய இந்த ப-, இந்த இடத்த வச்சு நம்ம கையை இப்படி தூக்கிக்கணும். இந்த கையை வச்சு இந்த மார்பையும், இந்த கை வச்சு இந்த மார்பையும் கையை தூக்கி வச்சுக்கிட்டு நல்லா அழுத்தி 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 பார்க்கணும். ஆமா, நல்லா அழுத்தம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது ஏதாவது கட்டி மாதிரி நம்ம கைக்கு தென்பட்டுச்சு, இல்ல ஏதாவது ஒரு உருண்டை மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், உடனே நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம வீட்டுக்காரர்கிட்ட, அம்மாட்ட, அப்பா யார் இருக்காங்களோ அவங்கள சொல்லிட்டு உடனடியாவே ஆஸ்பத்திரி போகணும். அதை மறைச்சு வைக்கவும் கூடாது, வெளியில சொல்லாம இருக்கவே கூடாது.
ஆமாங்க.
இது வந்து இருபது வயசு பெண்கள்ல இருந்தே பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கவே வாழ்க்கை முறை, உணவு முறையெல்லாம் நிறைய மாறிடுச்சு. இருபது வயசு பெண்களை மாதவிடாய் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி மார்பக சுய பரிசோதனை பண்ண முடியும். நாற்பது வயசு தாண்டின பெண்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போய், ஏன்னா இது கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி தெரியவே செய்யாது, ஹாஸ்பிட்டலுக்கே போய் மேமோகிராம் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அதை வருஷத்துக்கு ஒரு எடுப்பாங்க. எடுத்து நமக்கு ஏதாவது கட்டி இருக்கா, இது வ-, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா தாராளமா என்ன செய்யலாம், இந்த நோயில இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். இது வந்து நம்ம தெரியாம விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா மார்பகத்தோட போகாது, அடுத்து அது நுரையீரலுக்கு போகலாம், எலும்புகளுக்கு போகலாம், இல்ல யூட்ரஸ்ன்னு சொல்லக்கூடிய கர்ப்பவாய்க்கு போய் பெரிய அளவுல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க. எடுக்க வேண்டியது வருமா?
மார்பகத்தை ஃபுல்லா எடுக்க வேண்டி வராது. நம்ம முன்கூட்டியே இந்த சுய பரிசோதனை செய்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மார்பகங்களை எடுக்க வேண்டி வராது. அந்த கட்டியை மட்டும் எடுத்தா போதும். அது நம்ம, நம்ம கவனம் இல்லாம, நம்ம கண்டுக்கிறாம, இந்த சுய பரிசோதனை செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா மார்பகத்தை எடுக்க வேண்டி வந்துரும். அதனால நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது, கூச்சப்படாம இந்த விஷயத்த நம்ம கரெக்டா டயக்னோஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே இதை சொல்லி கொடுத்து இத பரிசோதனை மாசத்துக்கு ஒரு தடவை வெறும் அஞ்சு நிமிஷம் மூணு விரல் இந்த பரிசோதனை செய்யறது மூலம் மார்பக புற்றுநோயிலிருந்து நம்ம காப்பாத்திக்கலாம். ரொம்ப நன்றி. ரொம்ப.